கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்வதற்கான வேத வசனம், இன்றைய வேத வாக்கு, சங்கீதம் 22ஆம் சங்கீதம் 24வது வசனம். உபத்திரவங்களும் பாடுகளுமே உங்களை தேவ சித்தத்திற்கு உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று வசனம் சொல்லுகிற பிரகாரமாக, தேவ பிள்ளையே, ஒரு புதிய மாதத்திற்குள் கிருபையாய் ஆச்சரியமாய் நம்மை வழிநடத்தின தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்வோமாக. எந்த சூழ்நிலையோடும் இந்த மாதத்திலே நீங்கள் காலெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை தேவன் அறிவார். அநேக நேரங்களில் நாம் கடந்து போகிற சூழ்நிலையை தேவன் காணாதவர் போல இருக்கிறதாக நாம் உணர்கிறோம். காரணம், நம்மை சிறைப்படுத்துகிற பாடு உபத்திரவங்களின் தாக்கமானது அவ்வளவு கொடூரமாக காணப்படுகிறது. எத்தனையோ ஆண்டுகளாக, மாதங்களாக, நாட்களாக நான் ஜெபித்தும் இந்த உபத்திரவத்திலிருந்து எனக்கு விடுதலை இல்லையே என்று கலங்குகிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே மகனே, மகளே, உன் உபத்திரவத்தை நான் அற்பமாய் எண்ணவில்லை. உன் பாடுகளைக் கண்டு உன்னை அருவருத்து ஒதுக்கவில்லை. என் முகத்தை உனக்கு நான் மறைக்கவும் இல்லை. கொடுமையான இந்த பாடு உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவை இந்த மாதத்திலே உன் வாழ்க்கையிலே நான் கொண்டு வருவேன். உன் ஆத்ம வியாகுலங்கள் எப்போதும் என் கண் முன்பாக இருக்கிறது. இந்த மாதம் உன் உபத்திரவத்தின் சிறையிருப்பை நான் மாற்றுவேன். என்னை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற உன் சத்தத்திற்கு நான் உண்மையாய் செவி கொடுப்பேன். எனக்கு முன்பாக ஏறெடுக்கிற உன் விண்ணப்பமும் மன்றாட்டும் ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. இந்த ஜூன் மாதத்திலே உன் கண்கள் அதிசயத்தை காணும். ஆச்சரியப்பட்டு பூரிக்கும் உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். மனம் கலங்காதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, தாவீது பக்தன் சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 107வது வசனத்தை இப்படியாக சொல்கிறார். கர்த்தாவே, நான் மிகவும் உபத்திரப்படுகிறேன், உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து போகிற உபத்திரவங்களுக்கும் தேவனுடைய வசனத்திற்கும் தொடர்பு உண்டு. உபத்திரவத்திலிருந்து மீண்டு வருவதற்கு தாவீது கர்த்தருடைய வசனத்திலே சார்ந்திருந்தார். வசனம்தான் விடுதலையை, மீட்பை கொண்டு வரும் என்று உறுதியாய் அவர் விசுவாசித்தார். வசனத்தை விசுவாசிப்பது என்பது கர்த்தரை விசுவாசிப்பதாகும். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று உபாகமம் 8:3 வாசிக்கிறோம். அப்படியாக கர்த்தர் சொல்கிறார், என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள்.
அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான் என்று வசனம் சொல்கிறது. கர்த்தர் சொல்லுகிற வசனத்தின்படி என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான். கட்டளைகள் நியாயங்களின்படி செய்யாதவனோ அவைகளால் பிழைக்க மாட்டான். அப்படியானால் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்கிற ஒருவரையும் தேவன் அழிக்க மாட்டார், மாறாக பிழைக்க வைப்பார். தேவ வார்த்தையை நம்பி வசனத்தையே உங்கள் வாழ்க்கையில் அஸ்திபாரமாக வைத்து நீங்கள் வாழ்வீர்களேயானால் வசனத்தின் அதிகாரத்திற்கு உங்களை சிறைப்படுத்தி விடும் போது எப்பேற்பட்ட பாடு உபத்திரவங்களும் உங்களை சிறைப்படுத்த முடியாது. உங்களை முடக்க நினைக்கிற சாத்தானின் சகல அதிகாரங்களும் தேவ வசனத்தின் அதிகாரத்திற்கு முன்பாக முடங்கி போகும். ஆகவே உங்கள் பாடு உபத்திரவத்தை குறித்து பிசாசு கொண்டு வருகிற சகல எதிர்மாறான கண்ணோட்டத்தையும் பயத்தையும் திகிலையும் உங்களை விட்டு அகற்றிவிடுங்கள். உங்களை குறித்த தேவனுடைய நோக்கமும் திட்டமும் மகா பெரியது. உன்னதமான அந்த திட்டத்தை கெடுத்து போடவே சத்துரு இப்படிப்பட்ட உபத்திரவங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வந்து உங்களை தரிசனத்தை அழிக்க போராடுகிறான். பிரியமானவர்களே, யோபு பக்தனுடைய வாழ்க்கையிலே பிசாசு இதைதான் செய்தான். ஆனால் தேவன் மேல் வைத்த அவனுடைய உறுதியான விசுவாசம், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அவன் வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கையுமே அவனுக்கு அந்த பாடு உபத்திரவங்களையும் ஜெயித்து கடந்து வர முடிந்தது. தேவனோடு உள்ள உறவிலே நீங்கள் எப்படி காணப்படுகிறீர்கள்? அவருடைய வார்த்தைக்கு எவ்வளவாய் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள் என்பதை சற்று ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு நேராய் நீங்கள் இருதயங்களை திருப்புவீர்களே ஆனால், உங்கள் இருதயங்களை கர்த்தருக்கு நேராய் திருப்புவீர்களே ஆனால் நிச்சயமாகவே உங்கள் பாடு உபத்திரவங்களின் மேல் ஒரு ஜெயத்தை தந்து உங்களை கர்த்தர் பரவசப்படுத்துவார். இந்த பாடுகளும் உபத்திரவங்களுமே பரலோக ராஜ்யத்திலே பிதாவின் சிங்காசனத்திற்கு முன்பாக உங்கள் அண்டையிலே உங்களை அடையாளப்படுத்துகிறதா இருக்கும். இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தோய்த்து வெளுத்தவர்கள் என்று வெளிப்படுத்தல் 7:14 வாசிக்கிறோம். உங்களை குறித்து பரலோக சாட்சி பகரும். இந்த பூமியிலே நாம் அனுபவிக்கிற பாடு உபத்திரவங்களை மிகவும் அற்பமானதுதான், அது சீக்கிரத்தில் நீங்கி போகிறது தான். ஆனால் இந்த உபத்திரவத்தை கிறிஸ்துவுக்காக பொறுமையோடு நீங்கள் சகிப்பீர்களேயானால் அது உங்களை நித்தியமான கன மகிமைக்கு நேராக வழிநடத்துமேயானால் உங்களை நித்தியமான கனமகிமைக்கு நேராக வழிநடத்தும். ஒரு நாளும் இந்த பூமியிலே உங்களை வெட்கப்படுத்தாது. உங்களை தாக்குகிற வியாதிகள், பொருளாதார நெருக்கடிகள், குடும்பத்திலே காணப்படுகிற மனக்குமுறல்கள், தோல்விகளை கர்த்தர் மாற்றி எந்தெந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்து தவிக்கிறீர்களோ, நஷ்டப்பட்டு போகிறீர்களோ, அவை எல்லாவற்றையும் முன்மாறியும் பின்மாறியுமாக சேர்த்து இரட்டத்தனையாய் உங்கள் மேல் வருஷிக்க பண்ணுவார். உபத்திரவங்களைக் கண்டு ஒருபோதும் சோர்ந்து விடாதீர்கள். கொஞ்ச காலம் பாடழிக்கிற உங்கள் கைகளை கர்த்தர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி மகிமையிலே உங்களை நிலைநிறுத்துவார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்கள் என்று நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே இந்த புதிய மாதத்தை துவக்குகிற நீங்கள் ஒருபொழுதும் சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு இருக்கிறதான சூழ்நிலையை பார்த்து, உங்களுக்கு இருக்கிறதான நெருக்கடி பிரச்சனைகளை பார்த்து, உபத்திரவங்களை பார்த்து, பாடுகளை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். இவையெல்லாம் தேவ சிங்காசனத்துக்கு முன்பாக உங்களை கொண்டு போகும். தைரியமாயிருங்கள். கர்த்தருக்காக, கிறிஸ்துவுக்காக நீங்கள் படுகிறதான பிரயாசங்கள் ஒன்றும் வீணாய் போகாது. அவைகளை கர்த்தர் அங்கீகரிப்பார். அது நிமித்தமாக பூமியிலே நீங்கள் கிறிஸ்துவுக்காக படுகிறதான பாடு உபத்திரவங்களுக்காக பரலோகத்தில் இரட்டத்தனையான நன்மையை கர்த்தர் தருவார். பரலோக பாக்கியத்தை, பரலோக வாழ்க்கை, மோட்ச வாழ்க்கையை நீங்கள் நினைவிலே கொண்டு சந்தோஷமாயிருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து அந்த வசனத்தின்படி வாழ
நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். God bless you.